உங்களுக்கு தெரியுமா அபுதாபியில் இருக்கிற Sheikh Zayed Grand Mosque பற்றி? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாஸ்க் விசிட் பண்ண ப்ரீ புக் பண்ணியிருக்கணும். என்ட்ரன்ஸ் ஃபீ ஃப்ரீ தான். நம்மளோட என்ட்ரன்ஸ் கேட் நம்பர் சிக்ஸ். பார்க்கிங்லேருந்தே நமக்கு மாஸ்க் தெரியும் இவ்வளோ பக்கத்தில். பட் மாஸ்க்கு டைரெக்டாக போக முடியாது. இங்கே தெரிகிறது தான் சோக். இந்த வழியாக தான் நம்ம போகணும். இந்த சோக் குட்டி மால் போல். இங்கே நிறைய ஷாப்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் யூனிக்காக இருக்கும். Next security check in. இதில் நம்ம ப்ரீ புக் பண்ணியிருக்கோமா, மாஸ்க் மேனை ஃபாலோ பண்ணுறோமான்னு செக் பண்ணுவாங்க. நீ length dress, full sleeve and தலையும் கவர் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா திருப்பி விட்டுருவாங்க. செக்இன் முடிஞ்ச அப்புறமா நம்ம உள்ள அலோ பண்ணுவாங்க. இந்த பாத் வழியாக நம்ம ரொம்ப தூரம் நடக்க வேண்டியிருக்கும். இல்லைன்னா கிளப் கார் சர்வீஸும் இருக்குது. அட் லாஸ்ட் பியூட்டிஃபுல்லான ஒன் ஆஃப் the largest மாஸ்க்கை ரீச் பண்ணிட்டோம். மாஸ்க்குள்ளாடி போகும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆர்கிடெக்சர் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். மஸ்ட் விசிட் பிளேஸ் இது. ஸோ தெரிஞ்சிட்டிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிடுங்க. பாய்.